வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தங்கம் விலையை பற்றி தான். தங்கம் விலை நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போகுது. அதாவது அது இந்த வருஷம் தான் ரொம்ப அதிகமாக அப்படியே கீழே இருந்து ஒரு 6000 7000த்துல இருந்தது இன்னைக்கு வந்து 9000 தாண்டி 9700 தாண்டி இன்னைக்கு 10,000 தொட இருக்குது. அது மக்கள் எல்லாருக்குமே அது அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நகை பிரியர்கள் எல்லாருமே நகை பிரியர்கள் தான். பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் எல்லாத்துக்குமே நகை மீது ஒரு மோகம் உண்டு. தங்கம் வேண்டான்னு யாருமே ஒதுக்கலை. அப்படி வேண்டான்னு நினச்சிட்டா நல்லது. ஆனால் அதை வந்து அதாவது ஆர்னமெண்டல் பர்பஸாக மட்டும் இல்லை, நம்ம ஃபேஷன் ஜுவல்லரியாக அணிஞ்சுக்கணும், அழகு ஆபரணம் அப்படின்னு சொல்லி மட்டும் அணியலை. நகையை வந்து ஒரு ஏதாவது ஒரு பண தேவை வரும் பொழுது அதை கொண்டு அதாவது வங்கிகளில் அடகு வச்சு அதில் பணம் வாங்கி அதை வந்து செலவழிக்கலாம். அதுக்காக தான் பயன்படுத்து, நிறைய பேர் அதுக்காக பயன்படுத்துவாங்க. ஆனால் அழகு பொருளையும் பயன்படுத்தலாம். அதுக்காக தான் இந்த 22 கேரட் தங்கம் தான் நம்ம வந்து இப்போ சந்தையில் ரொம்ப புழக்கத்தில் இருக்குது. 916ங்கிற அதான் சுத்த தங்கம். அதை தான் நம்ம வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த 916ங்கிறதுல வந்து தங்கத்தோட அளவு வந்து 916 அந்த அளவு இருக்கும். மற்றதெல்லாம் உலோகம் கொஞ்சம் தான் இருக்கும். உலோகத்தின் அளவு வந்து குறைவாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த இதோட பயன்பாட்டை வந்து இந்த இதில் மக்கள்லாம் நகை வாங்க முடியாமல் கஷ்டப்படுவாங்களே, ஏழைகள் எப்படி வாங்குவாங்க? ஏழைகளுக்கு வந்து இது ஒரு எட்டாக்கனியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு கல்யாணம்னா ஒரு தாலியாவது தங்கத்தில் போடணும் அப்படின்னு நினச்சா அவங்களால 1 கிராம் 2 கிராம் கூட வாங்க முடியாது. ஒரு பவுன் தாலி போடணும்னு நினச்சாலும் அது 1 லட்சம் ரூபாயை எட்டும் பொழுது அவங்க எப்படி கூலி வேலைக்கெல்லாம் போகிறவங்க எப்படி அதை இது பண்ணுவாங்க? மஞ்சள் கயிற்றுல தான் அவங்க கட்டி வச்சுருப்பாங்க தாலி. அதனால அவங்களுக்கும் தங்கம் போடணும், எல்லாரும் தங்கம் அணியணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 9 கேரட் தங்கம் வந்து சந்தையில் அது பயன்படுத்தலாம்னு சொல்லி ஒரு அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்த 9 கேரட்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. 9 கேரட்டும் அதாவது 22 கேரட் நம்ம பயன்படுத்துவோம். 18 கேரட்னு ஏற்கனவே உண்டு. 18 கேரட்ல 9 இந்த 22 கேரட் தங்கத்தை விட கொஞ்சம் தங்கம் குறவு, 75% தான் தங்கம் இருக்கும், மீதி மற்ற உலோகங்கள் இருக்கும். அதனால அது இதை விட விலை குறவு. இது 1 கிராம் 10,000 கிட்ட வருதுன்னா அது 1 கிராம் இப்போ 7,000 8,000 பக்கத்தில் வந்தாச்சு. இதே இது இந்த 9 கேரட் தங்கம் வந்து எப்படின்னா இதுல வந்து 37.5% மட்டும்தான் தங்கம், மற்றது எல்லாமே உலோகம். அப்ப தங்கம் எவ்வளோ குறைவா இருக்குது பாருங்க இதுல. அதனால இதோட விலை வந்து 1 கிராம் வந்து 4000 தொட்டு தான் இருக்கு. 1 கிராம் 4000 தொட்டுன்னா ஒரு பவுனே 33,000 32,000 வாங்கிடலாம். அப்ப ஏழை மக்களுக்கு உதவும் அப்படிங்கிறதோட தான் அது நம்ம ஒரு ஆபரணமா அணியணும்னு நினைச்சா மட்டும்தான் அதை வாங்கி அந்த 9 கேரட் தங்கத்தை வந்து நம்ம அணிய முடியும். இப்போ அதை வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கெல்லாம் பார்த்தா அது வந்து 22 கேரட் தான் சாத்தியம். அது இந்த 9 கேரட் தங்கம் நகையை அணிவதற்கு மட்டும்தான் பயன்படும். ஒரு பெரிய செயின் வேணும்னு நினைக்கிறவங்க, ஒரு தாலி செயின் வேணும்னு நினைக்கிறவங்க அழகா பெரிய செயின் கூட அதில் செய்து போடலாம். ஆனால் தங்கத்தை விட 22 கேரட் தங்கத்தை விட இதில் வந்து அதில் உள்ள பொலிப்பு, அதில் உள்ள ஜொலிப்பு எல்லாமே கொஞ்சம் சற்று குறைவாக இருக்குங்கிறதான் மக்களோட அந்த நகை செய்பவர்களின் கணிப்பு. கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனாலும் தங்கம் அப்படிங்கிற அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். இந்த 9 கேரட் தங்கத்தை நம்ம வந்து பேங்கில் கொண்டு வச்சு பணம் பெறுவது என்பது இயலாத காரியம். ஏன்னா அதில் வந்து தங்கத்தோட அளவு ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ அவங்க பணம் தர கொஞ்சம் பணம் கூட தர மாட்டாங்க, அதுக்கு மறுக்க தான் செய்வாங்க. அதனால அதுக்கு பயன்படாது. இன்னொன்று, நம்ம தங்கம் வாங்கி சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த 9 கேரட் தங்கத்தை சேமிக்கிறதுனால எந்த பயனும் கிடையாது. அதனால் இன்றைய காலகட்டத்தில் இப்போ நகை வேணும் போடணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க மட்டும் அந்த 9 கேரட்டு தங்க நகைகள் வாங்கி பயன்படுத்தலாம், ஆசைக்கு பயன்படுத்தலாம். மற்றபடி 22 கேரட் வாங்கி தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். வணக்கம்.